Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது திமுக வர்சஸ் நாதாக்கா போட்டி நடந்துகிட்ருக்கு ஈரோடு இடைத்தேர்தலில். இதில் வந்து முதல் சுற்றுலேயே கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி 20% வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அதாவது வந்து திமுகலேருந்து வந்த அவர் நின்றிருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து 11,140 வாக்குகள் வாங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து 1100 வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இது பயங்கரமான ஃபைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி. இதுவே முரட்டு சம்பவமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 20% வாக்கு, 1100 வாக்குகள் நாம் தமிழர் கட்சியை மக்கள் நம்ப தொடங்கிட்டாங்க அப்படின்றது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட ரிசல்ட்ஸில் தெரியுது. என்னமோ பெரியாரை பேசி வாக்கு வாங்க முடியாது, பெரியார் ரசிமானவர்கள் பேசிட்டாரு, தோக்கடிச்சு ஓட ஓட போகிறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் மக்கள் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. 30% வாக்கு நாம் தமிழர் கட்சி வாங்கிடுச்சு ஈரோடு இடைத்தேர்தலில் அப்படின்னா நீங்கள் அவுட் ஆஃப் the டோர்னமெண்ட்ரா பாய்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் அவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்க, அவ்வளோ காசு கொடுத்துருக்கீங்க. ஆனால் சீமானவர்கள் அவ்வளோ குற்றச்சாட்டுகள் அவ்வளோ கேவலமாக பேசி ஜெயலலிதா வாய்ஸ்லலாம் பெரியார் கருத்துக்களை போட்டு நீங்கள் வந்து பெரிய இது ட்ரெண்ட் பண்ணீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா உங்களுக்கு சம்பவம் வேறு மாதிரி இருக்குது அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. முரட்டு சம்பவம் தயாராக இருக்கா, கலக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இந்த வாட்டி 1 லட்சம் வாக்குகள் வாங்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதே மாதிரி வாங்குவாங்கன்ற எதிர்பார்ப்பும் இருக்குது. அதனாலேயே இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சிடுச்சு அப்படின்னா எந்த இடத்துல போய் மூஞ்சி வச்சுப்பாங்க அப்படின்றது தெரியல. நிறைய பேர் அந்த திருமுருகன் காந்தி போன்றவர்கள்லாம் வாய் பேசினாங்க இல்லையா, இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சி ஒரு ஓட்டு கூட ஈரோடு வாங்கக்கூடாது அப்படின்றது இப்போவே ஆரம்பிச்சிருச்சு சம்பவம். இது எங்கே போய் முடிய போதோ, என்ன ஆக போதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. எங்கே மூஞ்சி தூக்கி வச்சுக்க போகிறீங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.